Hi friends, back to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, புதுசாக வந்திருக்க ஈவெண்ட்டை தான் பார்க்க போகிறோம். இது அதாவது ஃப்ரீ ஃபயருக்கு புது ஈவெண்ட்டு. இந்த ஈவெண்ட்டை எப்படி கம்ப்ளீட் பண்ணுறதுன்னா, கம்மி டைமில் கம்ப்ளீட் பண்ணலாம். இப்போனா நமக்கு வேண்டியதை செலக்ட் பண்ணிக்கணும். முதல்ல பண்டலு, அடுத்து இந்த எமௌண்ட்டு, அடுத்து வந்து மூணாவதாக வந்து கம்மியான டைமண்டில் எது இருக்கோ அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் கம்மி டைமண்டில் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நம்ம இப்போ ஒரு பேராசூட்டை வந்து உங்களுக்கு பிடிச்ச பேராசூட்டை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து கம்மி டைமண்டில் ஒரு 450 அந்த ரேஞ்சில் வந்து நம்ம முடிக்க முடியும் இந்த ஈவெண்ட்டை. அதிலேயே சைடில் ப்ரொமோ கோடுன்னு இருக்குது பாருங்கள், அதில் வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணி விட்ருப்பாங்க. அதை யூஸ் பண்ணிக்கிங்க, சரிங்களா? அதை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்மளுக்கு 10% டிஸ்கவுண்ட்டு. ஏற்கனவே 70 இருக்கா, இப்போ ப்ளஸ் 10 அப்போனா 80% வரும். வந்துச்சு பாருங்கள். இப்போ வந்து 439 டைமண்டு தான். அதனால் கம்மி டைமண்டாக இதை நம்ம பர்ச்சேஸ் பண்ணிப்போம், சரிங்களா? இப்போ நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க போகிறோம். எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டாச்சு, க்ளைம் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு பண்டலு, அடுத்தது வந்து எமோட்டு. எமோட்டு ஓரளவு சுமாராக தான் இருக்குது. இதுக்கு என்ன அவ்வளோ வைப்பு கொடுத்து வச்சுருக்கானுன்னு தெரியல. அடுத்து பேராசூட்டு. அதுக்கப்புறம் கடைசியாக நம்மளுக்கு வந்து ப்ரொமோ கோடு அவங்களே ஒன்று கொடுப்பாங்க. அதை வந்து நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கலாம். இந்த இது பாருங்கள், இது வந்து அந்த ப்ரொமோ கோடு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணலாம். இல்லை ஷேர் டு ஆல் இருக்குது பாருங்கள், அதை வந்து கொடுத்தீங்கன்னா பப்ளிக்காகவே ஆகிடும். நம்மளை இதேமாரி எடுக்கிறவங்களுக்கும் அந்த நம்மளோட ப்ரொமோ கோடு காட்டும். அப்போ அந்த ப்ரொமோ கோடை வந்து எடுக்கிறவங்க வந்து நமக்கு வந்து டைமண்ட் வந்து 20%, மேக்ஸிமம் ஒரு 80% 80 டைமண்டு வந்து நம்மளுக்கு வந்து வந்துடும், சரிங்களா? அது வந்து கரீனாக்காரன் திருப்பி நம்மளுக்கு அனுப்பி விட்ருவான்.
Oh man, I should have finished those deep fried chicken wings from last night.
எனக்கும் வந்துருச்சு, சரிங்களா? பாய்.